அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வளர்பிறை நவமி திதி இரவு ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. அதன் பிறகு தசமி திதி. பூசம் நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. சித்த யோகமும் இன்று நாள் முழுக்க இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குதுங்க. பிரபலங்கள் அறிமுகத்தால இன்னைக்கு நீங்க சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. எல்லா வகையிலுமே சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த தங்க நகைகள், விலை உயர்ந்த மொபைல் போன் இதெல்லாம் கூட இன்னைக்கு நீங்க வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும்ங்கிற பொது உடைமை சிந்தனைவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. அடுத்தவங்களுக்கு என்ன அறிவுரை சொல்றீங்களோ அதையே தனக்கும் வைத்து கொண்டு தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் ஒழுக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. நாலாம் இடத்துல சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. அம்மாவோட ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. அவங்க சில அறிவுரைகள், புத்திமதிகள் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதை பொறுமையா கேட்டுக்கிறது நல்லதுங்க. ஆண்டு அனுபவிச்சவங்க அனுபவப்பட்டு சொல்றதை கேட்டுட்டோம்னா நமக்கு அது ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்குங்க. உங்க ராசிக்கு வெற்றியை தரக்கூடிய வகையில செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. சந்திர மங்கள யோகம் இன்றைய தினத்துல இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கும். வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக சூடு பிடிக்கும். பற்று வரவு இன்னைக்கு அதிகரிக்கும். புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. உறவினர்கள் நண்பர்கள் வருகையால வீடு இன்னைக்கு சந்தோஷமாக மாறும். மகனுடைய கல்யாண விஷயமாக வரன் தேடின்னு இருக்கீங்க. நல்ல ஒரு மணமகள் ஜாதகம் அமையறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி இன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் செலவுகள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களை யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சாமல் தன்னுடைய மனசுல என்ன தோணுதோ அதை மறைக்காம மற்றவர்களிடம் சொல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. எங்கேயும் எப்போதுமே வித்தியாசமாக நாம தெரியணும்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பெரிய முடிவுகளெல்லாம் எடுப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகளெல்லாம் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. கேட்ட இடத்துல இன்னைக்கு பணம் கிடைக்குங்க. உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. அதே மாதிரி வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள், முயற்சிகள் அதெல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் அமைஞ்சிருக்குது, முன்பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டுடலாமா அப்படிங்கிற முயற்சிகள்லையும் இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. மூத்த சகோதரங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள்லாம் குறைஞ்சி இன்னைக்கு புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. பங்குதாரர்களும் புதுசா வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன சுப செலவுகள் இருக்குதுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எழுத்து திறமை, பேச்சு திறமை, எல்லா திறமையும் உங்களுக்கு உண்டுங்க. ஆனா அதே நேரத்துல அந்த திறமைகள் சரியாக நமக்கு பயன்பட மாட்டேங்குதே, அதை பயன்படுத்தி நாம பணம் பண்ண முடியலையேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த அலைச்சல், சோர்வு, களைப்பு, வேலை சுமை இதிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க சுறுசுறுப்பாக இருந்து வேலைகளை முடித்து காட்டுவீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன சலசலப்புகள் எல்லாம் சரியாகி கலகலப்பாக இன்னைக்கு சந்தோஷமாகவும் இருப்பீங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள் அதெல்லாமே இன்னைக்கு வந்து விற்று தீருங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களும் இன்னைக்கு ஆதரவாக பேசுவாங்க. குடும்பத்தினருடனும் வெளியிடங்களுக்கு போய் வருவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க சந்தோஷமாகவும் இருப்பீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. வெற்றி உண்டு, பணவரவு உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இன்னைக்கு இருந்து கொண்டே இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப கோவப்பட்டீங்க, ஆதங்கப்பட்டீங்க. இன்னைக்கு அதுல இருந்து விலகி இன்றைய தினம் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, ராஜதந்திரத்துடன் பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. எங்க தட்டினா எங்க விழும் அப்படிங்கிறத தெரிந்து வைத்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. பேச்ச ஆரம்பிக்கும் போதே அவங்க எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கக்கூடிய அறிவாற்றல் உடையவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. பூசம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் கொஞ்சம் இருக்கும், டென்ஷனும் இருக்குங்க. அதனால பூசம் நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. நேத்து எதிர்பார்த்த தொகை இன்னைக்கு உங்க கையில கிடைக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா தான் இருக்குது. ஏன்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுமாரா இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரத்துல அதிக லாபம் எல்லாமே இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்து இருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே புது முயற்சிகள் இன்னைக்கு பலிதமாகும். ஆனா அதே நேரத்துல சின்ன சின்ன தடங்கல்கள் ஒரு பக்கம் இருக்கும். முன்கோபத்தையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் சற்றே சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய கருத்துக்களை தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் பின்பற்றி வாழ்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க, செலவு தாங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காங்க, அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. ரொம்ப நாளாக ஒரு கோவிலுக்கு அல்லது ஒரு இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, அந்த இடத்துக்கெல்லாம் இன்னைக்கு குடும்பத்தோட நீங்க போய் வருவீங்க. பழைய நண்பர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் சந்திச்ச ஒரு சந்தோஷம் இன்னைக்கு மனசுக்குள்ளார உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. எட்டாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் உட்கார்ந்துருக்காங்க. எதுவுமே நம்ம கையில இல்லை, ஏதேதோ செலவெல்லாம் வருது. ஏதோ கொஞ்சம் செலவுல முடிக்கலான்னு பார்த்தா நம்ம சக்திக்கு மீறி எல்லாம் வந்து புரியுது. எப்படி சமாளிக்க போறோமோ தெரியலேன்னு உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் முணுமுணுத்து கொண்டேயும் இருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, லாபம் இருக்குது. ஆனா போட்டிகளை சமாளிக்க முடியலையே, நேற்று வந்தவங்கெல்லாம் அள்ளி குவிக்கும் போது நாம் அப்படியே தானே இருந்துட்டு இருக்கோங்கிற மாதிரியான ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துல சந்தோஷம் உண்டு. அதே மாதிரி சகோதர வகையில இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாமே விலகுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, அடுத்தவங்களை போல நம்மால பேசி காட்ட முடியுது, நடிச்சு காட்டவும் முடியுது. ஆனா சொந்த வாழ்க்கையில நம்மால பொய் சொல்லவும் முடியல, நடிக்கவும் முடியல. என்ன வாழ்க்கை இது அப்படின்னு சில நேரங்களில் உங்களுக்கு நீங்களே எதிர்கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால சொன்ன சொல்ல இன்னைக்கு காப்பாத்துவீங்க. அதே மாதிரி நண்பர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த உறவினர்களும் இன்னைக்கு தேடி வந்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளார சில நேரங்கள்ல சிடு சிடுன்னு ஏதாவது ஒரு கோபத்துல வார்த்தைகளை பேச வேண்டியிருக்கும். ஆனா அடுத்த நிமிஷமே அதெல்லாம் சந்தோஷமாக மாறிவிடுங்க. அதோடு மட்டும் இல்லாம சந்திரன் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக உட்கார்ந்திருக்கிறார். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். மூத்த சகோதரங்கள் ஆதரவாக பேசுவாங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு பரவாயில்ல, எப்படியோ சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற தைரியமும் ஒரு பக்கம் இருக்குங்க. ரொம்ப நாளா அந்த டைனிங் டேபிள்லாம் வாங்கணும்னு பார்த்தீங்க, அது இன்னைக்கு வாங்குவீங்க. சமையலறை சாதனங்கள், வாஷிங் மிஷின், இது மாதிரி அடிப்படை தேவையான பொருட்கள் அதெல்லாம் இன்னைக்கு வாங்கி சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில எல்லா வகையிலும் நல்ல பேர் இருக்குது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக செலவுகள் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசை கனவுகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி எல்லாமே கிடைக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, சத்தியம்தான் வெல்லும். சத்தியத்தை தவிர மீதி எதுவும் வெல்லாது. பொய் அந்த நேரத்துல ஜெயிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் உண்மை மட்டும்தான் என்றைக்குமே நிலைத்திருக்கும், நீடித்திருக்குங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு நெருக்கடி நேரத்தில் கூட பொய் சொல்லாமல் உண்மையை பேசிக் கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பான செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு தைரியம் ஒரு பக்கம் இருக்குங்க. ஆனா ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால உங்களை பற்றிய வதந்திகள் ஒரு பக்கம் பரவிக்கிட்டே இருக்கும். நாம எவ்வளவோ உண்மையா இருக்கிறோம், நாம உழைச்சுதான் ஒவ்வொன்றையும் சேர்த்துன்னு இருக்கோம். ஆனா நம்மளை பத்தி இப்படி அநியாயத்துக்கு இஷ்டப்படி பேசுறாங்களே, இதெல்லாம் நினைக்கும் போது சங்கடமா இருக்கேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டே இருப்பீங்க. எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைஞ்சு கிடக்கிறதுனால சின்னதா இருக்கக்கூடிய செலவு கூட இன்னைக்கு பெருசாகிக்கிட்டே போகும். நமக்குன்னு ஏன் இப்படி ஆகுதுன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டே இருப்பீங்க.
சந்திரன் இன்னைக்கு பலமா உட்கார்ந்திருக்கிறாரு. பிரபல யோகாதிபதி சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால திடீர் பண வரவு உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறும். உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடம் இன்னைக்கு அமையும். முன்பணம் கொடுத்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களே, எந்த ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும் அதை முடிக்கிற வரைக்குமே அதே யோசனையோட இருப்பீங்க. அதே மாதிரி கற்பூரம் விற்று கால்பணம் சம்பாதித்தால் போதும், கல் விற்று நாம கலப்பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு எங்கும் எப்பொழுதும் குறுக்கு வழியில் முன்னேறாமல் நேர் வழியில் சென்று நேர்மையாக வாழ்ந்திருக்கொண்டு இருக்கக்கூடிய நீதிமான்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. குழப்பங்கள் தடுமாற்றங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு இன்னைக்கு நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சலசலப்புகள் எல்லாமே சரியாகுங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள், ரொம்ப நாளா அந்த டிசைன்ல ஒரு நகை வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, அது இன்னைக்கு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சட்டை கூட ரொம்ப நல்லா இருக்குது, அந்த கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது, நம்ம உடம்புக்கு அது எடுப்பா இருக்குமேங்கிற முடிவெடுத்து நீங்க ஆசைப்பட்ட ஆடையையும் இன்றைக்கு வாங்கி அணிந்து மகிழ்வீங்க. வியாபாரமும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி வரவேண்டிய அந்த வசூலாக வேண்டிய நிலுவைத் தொகை அதெல்லாம் இன்னைக்கு வந்து வசூலாகுங்க. நட்பு வட்டமும் இன்னைக்கு பெருசாகுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்கும். விருந்தினர்கள் வருகையால வீடு கலகலப்பாக மாறுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, தடம் மாறி சென்று ஏகப்பட்ட சாதனைகள் செய்வதை காட்டிலும் சரியான பாதையில் சென்று நேர்மையாக இருந்து சின்ன சின்ன சாதனைகள் செய்தாலே போதும்னு எங்கும் எப்பொழுதும் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு இலக்கணம் அமைத்து கொடுக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு முன்ன பின்ன இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருங்க. அவசர முடிவுகளை எல்லாம் தவிர்க்க பாருங்க. சின்ன சின்ன விவாதங்கள் குடும்பத்துக்குள்ளார வரும். கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது நல்லது. சகோதர வகையிலையும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. நீரடித்து நீர் விலகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன மோதல் வந்தாலும் கொஞ்சம் நீங்க நிதானித்து பேசுறது நல்லதுங்க. எட்டாம் இடத்துல சந்திரனும் உட்கார்ந்து இருக்கிறாரு, செவ்வாயும் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வியாபாரத்துல கூட கடுமையான போட்டிகள் எல்லாமே இருக்கும். வாடிக்கையாளர்களை பகச்சிக்காம இருக்கிறது நல்லது. வேலையாட்கள் அவங்க சில நேரம் முதலாளியா நடந்துப்பாங்க, நீங்க என்னமோ தொழிலாளி மாதிரி நடந்துக்க வேண்டிய ஒரு சின்ன தர்ம சங்கடமான சூழ்நிலையும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்கும். வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால பூராடம் நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணுங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு இருக்குது. ஆனால் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்புலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, மரம் செடி கொடி மலை கடல்னு இயற்கையை பார்த்தா உங்க மனசை நீங்க எப்பயுமே பறி கொடுத்துருவீங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்கும் எப்போதும் இறைபக்தியுடன் மனசாட்சியுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ஏழரை சனி முடிஞ்சாச்சு, இனிமே ஒன்றும் கவலை இல்லை. இருந்தாலும் செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறதுனால திடீர் கோபம் எல்லாம் கொஞ்சம் வருங்க. சொத்து பத்து வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல விதத்துல முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, சகோதர வகையில ரொம்ப வருஷமா இருந்து வந்த மனக்கசப்புகள் அதெல்லாமே விலகுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு நீங்க நினைக்கிற அளவுக்கு லாபம் இருக்குதுங்க. பங்குதாரர்கள் புதுசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடையை மாத்தணுங்கிற முடிவுக்கும் வந்துட்டீங்க. அதற்கான முயற்சிகளையும் இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சுப செலவுகள் இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி வெற்றிகள் உண்டுங்க. ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வேற்று மொழியினர் மூலமா உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. சிலருக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. சிலர் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று இறைவனை பிரார்த்தனை செய்துட்டும் வருவீங்க. எல்லா வகையிலுமே இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கும்ப ராசிக்காரர்களே, ஆடம்பரமாக வாழ்வது உங்களுக்கு பிடிக்காது. ஆனா அதே நேரத்துல ஒரு சபையில போய் நாம ஒரு பெரிய விழாவுல கலந்துக்கிறோம்னா அந்த இடத்துக்கு எளிமையாக போகக்கூடாது. இதையெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு சமய சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தார் போல தன்னுடைய நடை உடை பாவனைகளை எல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சனி பகவான் வலுத்து உட்கார்ந்து இருக்கிறாரு, ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால சாதுரியமா பேசி இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வாய்க்கா தகராறு வரப்பு தகராறுன்னு ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தா சமாதானமா பேசி இன்னைக்கு நீங்க எல்லா வகையிலுமே சந்தோஷமாகவும் இருப்பீங்க. மனசுக்குள்ளார இருந்து வந்த சில கவலைகள் அதெல்லாமே இன்னைக்கு வந்து விலக ஆரம்பிச்சிருங்க. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள் விற்று தீரும். அது மட்டும் இல்லாம புது ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. விலை உயர்ந்த தங்க நகைகளும் இன்றைய தினத்துல வாங்குவீங்க. பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்கலாம், எந்த மாடல் பார்க்கலாம்னு இன்னைக்கு ஒரு அலசு அலசின்றும் இருப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு, பதவி, செல்வாக்கு இன்னைக்கு உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்களை அள்ளித்தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீனராசிக்காரர்களே, அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல எப்பொழுதுமே இருக்கிறவங்க நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு குடும்பமாக இருந்தாலும் ஒரு நிறுவனமாக இருந்தாலும் ஒரு அலுவலகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் சுமை தாங்கிகளாக இருந்து கொண்டு அக்கம் பக்கம் நடக்கக்கூடிய சில குறைகளை எல்லாம் நிறைகளாக்கி மற்றவர்களுக்கு நிம்மதியை வாரி வழங்குபவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த கோவிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அடுத்தவங்களை காப்பாத்த போய் நாம அவஸ்தைப்படுறோமேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டும் இருப்பீங்க. ஐந்து கிரகங்கள் ராசிக்குள்ளார உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லதுங்க. அதே மாதிரி இரவு அதிக நேரம் கண் விழிக்காம இருக்கிறது நல்லதுங்க. சமூக வலைதளங்களை பார்த்து கொஞ்சம் பயன்படுத்துங்க. வாட்ஸ்அப் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பயன்படுத்துறது நல்லதுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல லாபம் இருக்குது. இருந்தாலும் நாம போடுற உழைப்புக்கு தகுந்த மாதிரி எதுவும் இல்லையேன்னு சில நேரங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டும் இருப்பீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால நகைச்சுவையாக பேசி நீங்க சாதிச்சு காட்டுவீங்க.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் நினைச்சதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து சந்தோஷங்களையும் அள்ளித்தரும் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.